குத்து விளக்கின் ரம்யமான ஒளி எங்கும் பரவியிருக்கிறது. பிராட்டியும் பெருமானும் இருக்குமிடத்தில் குத்து விளக்கின் குளிர் தீபமாக அவர்களது பேரன்பே ஜோதியாக ஒளி வீசுகிறது. ஆயர் குலத்து பெண்களுக்கோ தரிசனம் கிட்டும் வரை இதயம் மலராமல் இருள் சூழ்ந்திருக்கிறது. யானையின் தந்தத்தால் அலங்கரிக்கப்பட்ட கால்களையுடைய கட்டில் ஒருவேளை அவன் வலிமையை உணர்த்திய குவலையா பீட்ட யானையின் தந்தமாக கூட இருக்கலாம். அவன் திருக்கரங்களால் வதம் செய்யப்பட்ட ஜீவனெல்லாம் இறைவனையே அலங்கரிக்கும். கட்டிலில் சுகமாக சயனித்திருக்கும் இருவரின் கருணையை வேண்டி நிற்கிறார்கள் கோபியர்கள். Napinnai பிராட்டியே, நீங்கள் சுகமாக சயனித்திருக்கிறீர்கள். எங்கள் நிலைமை அப்படியா? தரிசனம் வேண்டி நிற்கும் எம் மேல் கரிசனம் காட்ட மாட்டீர்களா? கிருஷ்ணனின் அருள் பார்வை கிடைக்கும் நேரத்தில் Napinnai தன் மையிட்ட விசாலமான தாமரை கண்களால் பகவானை மயக்கி எழுந்து போக விடாமல் தடுக்கிறாள். இது நியாயமா பிராட்டியே? அவன் பிரிவை க்ஷண நேரம் தாங்க மாட்டாமல் உன் மணவாளனை எம்மிடம் அனுப்ப மறுக்கிறாயே தாயே, இது உன் ஸ்வரூபம் அல்லவே? நீயோ தயாபரி. எம்மை தடுத்தாட்கொண்டு பெருமாளிடம் நீயே பரிந்துரைத்து எமது குற்றங்களை பொறுத்து ரட்சிக்க தூண்டுபவள். நீ இப்படி செய்யலாமா? நாம் சூடும் பூக்கள் எல்லாம் மலராத நமது ஞானத்தை போல சட்டென்று வாடிவிடுகிறது. ஆனால் அதிகாலையில் மஞ்சத்திலிருந்து எழும் போது Napinnai யின் கூந்தலில் உள்ள பூக்கள் மலர்ந்து நறுமணம் பரவி இருக்கிறதாம். கமலக்கண்ணனின் மனையவளாயிற்றே, அவளது அருங்கூந்தலில் எழிலாக ஏறியிருக்கும் பூக்கள் நித்தம் மலர்ந்த வண்ணமே இருப்பதில் ஆச்சரியம் என்ன? பஞ்சு மெத்தையின் மேல் நறுமணம் மலர்ந்த பூக்களை சூடியிருக்கும் Napinnai யின் நெஞ்சத்தையே மஞ்சமாக்கி கண் உறங்கும் கமலநாதனே, பிராட்டியின் நெஞ்சத்தில் உன்னை தவிர யாரே குடியிருக்க வல்லார்? அதை நினைந்து காதலின் பெருக்கில் மலர்ந்த மார்பினனாக சயனித்திருப்பவனே, நாங்களும் உன் பிரிவை தாங்காமல் வாடி நிற்கிறோம். உன் திருவாய் மலர்ந்து எமக்கும் நல்வார்த்தை கூறு என்று வேண்டி நிற்கிறார்கள். காத்திருப்போம். பாசுரம் சொல்லி நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் Napinnai கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.